வணக்கம் filmtape நேர்களே, இந்த வாரம் OTT ரிவ்யூவில் நம்ம பார்க்க இருக்க திரைப்படம் oru nodi. போலீஸ் இன்ஸ்பெக்டர் பரிதி இளமாறன் சகுந்தலாவின் கணவர் பணத்துடன் காணாமல் போனதை விசாரிக்கும் கதைக்களம்தான் இந்த oru nodi. oru nodi திரைப்படத்தின் கதாநாயகனாக அயோத்தி படத்தில் நடித்த தமன்குமார் நடித்திருக்கிறார். மதுரையை பின்னணியாக நடக்கும் கதை என்பதாலே இந்த படத்தின் வில்லனாக வேலு ராமமூர்த்தி நடித்திருக்கிறார். அவர் சில இடங்களில் நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். பழ கருப்பையா வழக்கம் போல் அரசியல்வாதியாகவே திரையிலும் தோன்றுகிறார். கந்துவட்டி கொடுமையை பற்றிய படமாக ஆரம்பித்து வேறு கொலை விசாரணை என்று படம் வேறு திசையில் நகர்கிறது. ஒரு பெண்ணின் கொலை நடைபெறுகிறது. கதை அதை நோக்கி திரும்புகிறது. இதனால் MS Baskar கதை என்ன ஆனது என்று ஆடியன்ஸ் யோசிக்கும் போது சில இடங்களில் வேலு ராமமூர்த்தியை ஹீரோ விசாரிக்கும் காட்சிகள் படத்திற்கு தொய்வை ஏற்படுத்துகிறது. எந்தவித மோட்டிவேஷனும் இல்லாமல் ஒரு கொலையை மறைக்க இன்னொரு கொலை, நாம் ஒரு தப்பு செய்தால் அதை ஒற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த படத்தின் கதை. oru nodi, சில நொடிகள் பார்க்காமலும் இருக்கலாம்.
oru nodi. மனுஷங்க வந்து ஒரு சோஷியல் பீயிங்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனா நிறைய பேர் நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. அது வந்து பழகிறப்ப தெரியாது, ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வருஷம் போய் இல்லைன்னா கொஞ்சம் மாசம் கழிச்சு திடீர்னு ஒரு நொடியில அவங்க வந்து முடிவு எடுப்பாங்க. அப்போதான் தெரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதா பழகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சினிமால வந்து அந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கும். சில பேருக்கு அது ஃபேமிலிலே இருக்கலாம், இல்ல கூட இருக்க நண்பர்களா இருக்கலாம். எனக்கு வந்து யூஸ் பண்ணவங்கள மறந்துட்டேன், ஆனா எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களே இது வரைக்கும் மறக்கல. என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது மகேஷ். It's beyond words சொல்ல போனா, இந்த for the past 10-12 years அவர் மட்டும் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளி என்னோட சானிட்டி வந்து லாஸ்ட். அண்ட் இந்த படம் அதை மீறி ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இன்னொருத்தர் எனக்கு பெருசா ஹெல்ப் பண்ணது யாருன்னா நீங்க எல்லாரும் தான். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய படங்கள் நான் நடிச்சது வந்து சுமாரா இருந்திருக்கும். அண்ட் நீங்க தனியா என்னை கூப்பிட்டு ஏன்பா நல்ல படம் பண்ணிருக்கலாம்னு கேட்பீங்க. அண்ட் ரிவ்யூஸ்ல வந்து நிறைய பேர் it's learning. ஏன்னா நானும் வந்து தேட்டர் ட்ரெயின்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுட்டு இருக்கேன். ஸ்டில் நான் இப்பயும் ஆக்டிங் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். தனியாக கூப்பிட்டு என்னை வந்து இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரிவ்யூஸ் எனக்கு நீங்கள் ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க, ரொம்ப கைண்ட் ஆஃப் you. And அதுக்கு ரொம்ப நன்றி. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பீப்புள் வருவாங்க. என் வாழ்க்கையில் கிடைச்ச நீங்க. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹெல்ப் யார் கிடைச்சதுன்னா இதோட ப்ரொடியூசர். நான் சொன்ன மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்து தேர் ஆல் என்ன சொல்றது, ஒரு பெக்கர்ஸ் கான் பி சூசர்ஸ். அவங்களே வந்து ஒரு கிரியேட் பண்ணி பண்ண முடியாது. ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா வாய்ப்பு தேடி அலைகிற எல்லா நடிகர்களும் வந்து ஒரு நல்ல சான்ஸ் யாராச்சும் கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லி தான் அலைவாங்க. அவங்களால எதுவும் கிரியேட் பண்ண முடியாது. கிரியேட் பண்ற தகுதி இருக்கிற ஒரே ஒருத்தவங்க யாருன்னா முதல் போட்டு ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடியூசர்ஸ் மட்டும்தான்.